ஒரு ஊரில் இரண்டு நண்பர்கள் இருந்தனர்.
ஒருவர் சலவை தொழிலாளி,
இன்னொருவர் மண்பானைகளை செய்யும் குயவர்.
இரண்டு பேருமே அரசிடம் வேலை பார்த்து வந்தனர். ஒரு நாள் இரண்டு பேருக்கும் சண்டை ஏற்பட்டது. அவரவர்கள் தங்கள் குறைகளை தாங்களே தீர்த்து கொள்ளாமல் மண்பானை செய்யும் குயவர் சலவை தொழிலாளியை அரசிடம் வசமாக சிக்க வைக்க வேண்டுமென்று எண்ணி அரசை பார்த்து,
அரசே, நமது பட்டத்து யானை கருப்பாக இருக்கிறது. யானையை சலவைத் தொழிலாளியிடம் கொடுத்து வெளுக்க செய்ய சொல்லுங்கள்.
அரசர் மிக பெரிய முட்டாளாவார். அவர் எதையும் பற்றியும் சிந்திக்காமல் சலவை தொழிலாளியை கூப்பிட்டு யானையை வெளுத்து வரும்படி கூறினார். உடனே சலவை தொழிலாளி அரசரை பார்த்து, அரசே, யானையை வெளுத்து விடலாம். ஆனால் யானையை வேக வைக்கும் அளவிற்கு ஒரு பெரிய பானை ஒன்றை குயவரை செய்து தர சொல்லுங்கள். அரசரோ குயவரை கூப்பிட்டு, யானையை வேக வைக்க ஒரு பெரிய பானை செய்து கொடு என்று ஆணையிட்டார். குயவரோ திரு திருவென்று விழித்தார். இறுதியில் இருவரும் சந்தித்தனர். உன்மேல் நானும் என்மேல் நீயும் குறை கூறி மாட்டிக்கொண்டோம். இதனால் நாம் இருவருக்குமே துன்பம். இனிமேல் இதுபோல் நடக்கக்கூடாது. நம் தவறுகளை நாமே திருத்திக் கொள்வோம் என்றார்கள். இருவரும் முன்பை போலவே நண்பர்கள் ஆகினார்கள். நண்பர்களே, இதிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது, ஒருவர் மீது ஒருவர் குறை கூறி வம்பில் மாட்டிக்கொண்டு விழிப்பதை விட ஒருவர் மீது மற்றொருவர் குறை கூறுவதை விட்டு அவரவர் குறையை அவரவர் தீர்த்து கொண்டு வாழ்வது சிறந்ததாகும். நன்றி நண்பர்களே, மீண்டும் சந்திப்போம்.